ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை நிகழ்வில் நம்ம இப்போ யாரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்னா, பாஷ்யங்கிற ஒரு வைணவ அன்பர் பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கார். அவர் கூட மூன்று பேர் வந்திருக்கார். டெல்லியிலேருந்து வந்திருக்கார், பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கார். பெரியவா தரிசனம் அன்னைக்கு இல்லைங்கிறார், மடத்து வாசலில் இருக்கிறார். என்ன காரணம்னு கேட்குறா. இப்போ வெங்குடி டாக்டர் வெளியில் வரார். இந்த வெங்குடி டாக்டர் வந்து காஞ்சிபுரத்தில் அவருடைய பையன் நினைக்கிற இன்றைக்கும் கிளினிக் வச்சுருக்கார். வெங்குடி ஹாஸ்பிட்டல், வெங்குடி கிளினிக், இந்த மாதிரி தான் அவரோட அந்த ஹாஸ்பிட்டலோட பேரும். இவ குடும்பத்தில் எல்லாருமே டாக்டர்ஸ். வெங்குடி குடும்பத்தில் பிரதர்ஸு பசங்க எல்லாருமே டாக்டர்ஸ். வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பெரியவாளை போய் செக்கப் பண்ணுவார். இப்போ நம்மளெல்லாம் செக்கப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், சம் ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவார் டாக்டர்? முதல்ல பல்ஸ் பார்ப்பார், நாடி துடிப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பார். இப்படி கையை வைப்பார்லையே, அந்த இடத்துல கையை வச்சு பார்ப்பார். இப்போ மகாபெரியவாளுக்கு நாடி பார்க்கணும் அப்படின்னா டைரெக்டாக நம்ம கையில் வைக்கிற மாதிரி அவர் கையில் வைக்க மாட்டா, வைக்கக்கூடாது. ஏன்னா மகான்லாம் ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறவ. மகானுக்கு நம்ம பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறோம்னாலே அவருடைய பாதங்களுக்கும் நமக்கும் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். ரெண்டு அடி மூணு அடி இருக்கணும், தள்ளி தான் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணும்போது இந்த மகானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு பாதத்தெல்லாம் தொட முற்படக்கூடாது. விஷயம் தெரிஞ்சவா பண்ண மாட்டா, விஷயம் தெரியாதவ என்ன பண்ணுவா, இந்த பாதத்தை தொடணும்னு முயற்சி பண்ணுவா. பண்ணக்கூடாது.
அது வந்து பாவம் ஆயிடும். சில பேரா விஷயம் தெரிஞ்சுமே இந்த பாதத்தை தொட்டால் நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தொட்டோம்னா பாவம் அது. அதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. அவளுக்கெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸில் தான் நம்ம பண்ணணும். இப்போ மகாபெரியவாளுக்கு எப்படி கையை தொட முடியும்? வெங்குடி டாக்டராக இருந்தாலும் எப்படி தொட முடியும்? டாக்டராக இருந்தாலும் டாக்டருக்கு படித்தவராக இருந்தாலும் எப்படி தொட தொடக்கூடாது. என்ன பண்ணுவா, கையில் ஒரு வெண்பட்டு வஸ்திரத்தை பெரியவ கையில் சுற்றுவான். வெண்பட்டு வஸ்திரத்தை கையில் சுற்றிட்டு அந்த வெண்பட்டு வஸ்திரத்துக்கு மேலே கை வச்சு தான் பல்சை பார்ப்பார் வெங்குடி டாக்டர். அப்படி தான் பார்க்கணும். ஆனால் அதுவே எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்களேன். பெரியவாளையே செக் பண்ணி பெரியவாளே நம்மளை செக் பண்ணுறார். பெரியவா தான் நமக்கெல்லாம் தன்வந்திரி பகவான்கிறோம், நடமாடும் தெய்வங்கிறோம். நம்ம அத்தனை பேருக்கும் உடலில் ஏதான ஒரு இஷ்யூனா நம்ம அவர்கிட்ட தான் போகிறோம், பெரியவாள்கிட்ட போகிறோம். ஆனால் பெரியவாளுக்கு செக்கப் பண்ணுறவர் வெங்குடி டாக்டர். எவ்வளோ பெரிய பாக்கியம் அவருக்கு. பூர்வ ஜென்ம கர்மா, ஏதோ ஒரு சுகர் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் வெளியில் வர்றார், இந்த மருத்துவ உபகரணங்கள்லாம் வச்சுட்டு இருக்கார். வெளில வர்றார், மடத்துல வர்றார். அவரை பார்த்து பாஷ்யம் கேட்கிறார், பெரியவா என்ன பார்க்க முடியாத, தரிசனம் கிடையாதா கேட்கிறார். இல்லை, பெரியவா தரிசனம் இன்னைக்கு கிடையாது, அவருக்கு காய்ச்சல், உடம்பு சரியில்லை, நூற்றி மூணு டிகிரி ஜுரம் அவருக்கு. எவ்வளவு? நூற்றி மூணு, ஒன் not three degree. அவரை யாரும் பார்க்க முடியாது, இன்னைக்கு தரிசனம் கிடையாது அப்படின்னு கிளம்புற. இவருக்கு தூக்கி வாரி போடுறது. என்னடா பெரியவாளுக்கு காய்ச்சல்னா இன்னைக்கு யாரையும் உள்ளே விட மாட்டாளே, தரிசனம் இன்னைக்கு கிடையாதே, என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் நம்பி வந்துட்டோமே, இவெல்லாம் கூட்டின்னு வந்துட்டோமே. பாஷ்யம் கொஞ்சம் பதற உள்ளுக்குள்ள. ஆனால் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்கோ, குருநாதர் உங்களுக்கு தரிசனம் தரணும்னு தீர்மானிச்சார் அப்படின்னா குருநாதர் எப்படியும் கொடுத்துடுவார், எப்படியும் கொடுத்துடுவார். அதுதான் குருவனுடைய அனுகிரகம்னு சொல்லுவோம். அவர் நினைக்கணும், அவர் நினைச்சாதான் நமக்கு கிடைக்கும். நமது பக்தி உண்மையானதாக இருந்து, நமது ஆன்மா சுத்தமானதாக இருந்து, இதெல்லாம் இருந்தா போறோம், நமக்கு எல்லாமே கிடைச்சிடும். இவர் அப்படிதான், பாஷ்யம் அப்படிதான் எப்பவுமே பெரியவா நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள், பெருமாள், உண்மை, நேர்மை அப்படிதான் இருந்தார்.
பாஷ்யம் சொல்லிட்டு வெளியில், பாஷ்யங்கிற அந்த டாக்டர் வெங்குடி டாக்டர் வெளியில் வர்றார், கிளம்புற, அவர் கிளம்புறார். பின்னாடி ஒரு சிப்பந்தி ஓடுவார், மடத்துலேருந்து ஒரு சிப்பந்தி ஓடுவார். டாக்டர் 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 அப்படின்னு கத்திட்டே ஓடுவார். யாரோ சொல்கிறார், டாக்டர் உங்களை பெரியவா கைங்கரியப்பட்ட சிப்பந்தி கூப்பிடுறார் அப்படின்னு யாரோ சொல்கிறார். டாக்டர் நின்று திரும்பி பார்க்குறார் இந்த சிப்பந்தியை. டாக்டர் பெரியவா உங்களை கூட்டின்னு வர சொன்னார், உள்ள கூட்டின்னு வர சொன்னார், உங்களுக்கு உத்தரவாயிருக்கு வாங்கோ அப்படிங்கிற. பாஷ்யம் அவ்வளோ நேரம் இருந்து செக் பண்ணி பார்த்துட்டு பெரியவாளுக்கு நூற்றி மூணு டிகிரி காய்ச்சல்னு சொல்லிட்டு பெரியவா ஓய்வெடுக்கணும், எதுவும் ஸ்நானம் பண்ணக்கூடாது, அலையக்கூடாது, தரிசனம் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவரை திரும்ப பெரியவா கூப்பிடுறார் அப்படின்னு சிப்பந்தி வந்து சொல்கிறார். இப்போ இன்னொரு டாக்டர் எல்லாம் சொல்லியாச்சுப்பா, இப்போ நம்மளுக்கு ஒரு டாக்டர் செக் பண்ணுவார், எல்லாம் சொல்லியாச்சு, எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு போடுவார். கூப்பிட்றது பெரியவா, லோக குரு கூப்பிடுறார். உடனே வெங்குடி டாக்டர் அப்படியே பெரியவா கூப்பிட்றாள அப்படி உள்ள போறார். கதவு அரைகுறையாக சாத்திருக்கு. வெங்குடி டாக்டர் பெரியவாட்ட போறார். பெரியவாட்ட போய் பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாட்ட பேச ஆரம்பிக்கிறார். இதில் பாருங்க, அவர் பெரியவாட்ட பேசுகிற சத்தம், பெரியவா அவர்கிட்ட பேசுகிற சத்தம் வெளியில் இருக்கிற பாஷ்யத்துக்கு கேட்கறது. இதுவரைக்கும் கேட்டதோ இல்லையோ தெரியல. ஆனால் இப்போ திரும்ப உள்ள போய் வெங்குடி டாக்டர் பெரியவா கிட்ட பேசுகிற அந்த சம்பாஷணை பண்ணுற அந்த உரையாடல் இருக்கு பத்தியில, அந்த கான்வர்சேஷன் வெளியில் இருக்கிற பாஷ்யத்துக்கு கேட்குது. பாஷ்யம் அதையே ஒரு பெரிய வரமாக நினைக்கிறார், அனுகிரகமாக நினைக்கிறார். அப்படி என்ன சம்பாஷணை பேசினார், என்ன கேட்டது பாஷ்யத்திற்கு, இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.